மகிமைப்படுவதாக. மத்தியிலே என்னுடைய அழைப்புக்கு இணங்கி வந்த பிதாக்கள், மேடையில் அமர்ந்திருக்கிற பிதாக்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் முதலாவது வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அழைப்புக்கு இணங்கி வந்த ஸ்தோத்திரம் உடைய கிருபாசன கிறிஸ்துவின் சபையுடைய ஐக்கியத்தின் சார்பாக வந்த ஒவ்வொரு ஊழியக்கார ஊழியக்கார சகோதரிகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, மும்பை வட இந்திய கிருபாசனத்தின் சார்பாக வந்திருக்கிற ஸ்தோத்திரம் ஊழியக்கார சகோதரிகள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்ட ஸ்தோத்திரம் ஊழியர் ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரம் வந்த ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறேன். அது மாத்திரமல்ல, கிருபாசன கிறிஸ்துவின் சபையையும் கிளை ஊழியங்களிலிருந்து வந்த ஒவ்வொரு விசுவாச மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திர என் அழைப்புக்கு இணங்கி ஸ்தோத்திர மற்ற திருச்சபையை சேர்ந்த என் மேல் அன்பு அன்பு வைத்திருக்கிற அநேக ஸ்தோத்திர விசுவாச பிள்ளைகள் வந்திருக்கிறதுக்காக அவர்களையும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திர என்னுடைய உறவினர்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்கள், அவர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய நண்பர்களும் இந்த நாளிலே வந்திருக்கிறார்கள், அவர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அநேக பிதாக்கள் வந்திருக்கார்கள், பாஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, நன்றி செலுத்துகிறேன். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் வாய்ப்பு கொடுக்க எனக்கு மிகுந்த ஆசைதான். ஆனால் ஸ்தோத்திரம் அநேகருக்கு கொடுக்க முடியாத மன்னித்துக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம் சமயங்கள் கடந்து போகிறது. கர்த்தரின் சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த ஈசிஆர் பாஸ்டரையா ஆனந்தையா சொன்ன ஜெபிக்கும் போது அவர்கள் சொன்னார்கள், கேணிக்கரை ஈசிஆர் கிருபாசனம் என்ற அந்த வார்த்தையை அவர் உச்சரித்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டு. அந்த கேணிக்கரை பகுதியிலே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே சோத்திரம் துவங்கப்பட்டது. செட்டியதெரு என்ற அந்த பகுதியிலே சோத்திரம் ஒரு நாள் சுவிசேஷம் ஊழியம் வைத்து சாயந்தரம் அந்த ஒரு ஜப கூட்டங்கள் வைத்தார் வைத்து கர்த்தர் இதை துவங்க பரிசுத்தவான்கள் கிளை ஊழியர்கள் கடந்து வந்தார்கள். அதுக்கு நன்றியை செலுத்துகிறேன்.
அதில் சோதரம் ரெண்டாயிரத்து அந்த கூட்டம் முடிந்து பாஸ்டர் ஆனந்தையாவை நான் பஸ் ஸ்டாண்டில் அவர்கள் சோதரம் பஸ்ஸு ஏற்றும் போது அவங்க ஐயா சொன்னாங்க. அப்போ தான் நான் ஊழியத்துக்கு முதல் அடி எடுத்து வச்ச நாள் அந்த ஊழியத்தின் பகுதியிலே, இந்த கேணிக்கிற பகுதியிலே. அப்போ ஆனந்தையா சொன்னாங்க, உன்னுடைய இந்த ஊழியம் கொடுத்து முடிஞ்ச ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகுங்க. அவங்க வார்த்தையின்படியே இந்த ஊழியங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதை பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் அவர்களும் வந்து என் வீட்டை பிரதிஷ்டை செய்யவும் எனக்காகவும் ஜெபம் பண்ணவும், விசேஷமாக ஆனந்தையாவுடைய தா அம்மா பாஸ்டர் அம்மா சோதரா அவருடைய பிள்ளைகள் சோதரர் எல்லாரும் வந்து இந்த எங்கள் பிரதிஷ்டையை கலந்து கொண்டதுக்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஊழியங்களே இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் சோதர ஆரம்பிக்கிட்ட ஊழியங்களில் சோதரா என்னோடு இணைந்து ஊழி ஊழியம் செய்த நம்முடைய கருங்குடி என்று சொல்கிற அம்மா மிக்கலே அம்மா அவர்கள் சோதர என்னோடு இணைந்து எனக்கு உதவியாக ஊழியம் செய்தார்கள். என்னுடைய மாமியார் அவர்களும் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து சோத்திரம் சுவிசேஷங்கள் இந்த பேராவூர் இந்த பகுதியிலே சொல்லி வீட்டு கூட்டத்தை அவர்கள் துவங்கினார்கள். அவர்களையும் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரம் அந்த இடத்துல ஸ்தோத்திரம் ரெண்டாயிரத்தி ஸ்தோத்திரம் பதினேழு வர அந்த இடத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். அங்கே அநேக செட்டிய சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களும் கடந்து வந்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், ஞானஸ்நானம் எடுத்தார்கள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றார்கள். எல்லா ஜாதி மக்களையும் கர்த்தர் அந்த இடத்துல கொண்டு வந்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவது. அதிலிருந்து சோத்திர வீட்டு கூட்டங்கள் பேராவூர் பகுதி, காரைந்தல், காவனூர், சோத்திரம் பால்கரை என்ற பகுதியிலெல்லாம் சோத்திர வீட்டு கூட்டத்தை துவங்க ஆண்டவர் உதவி செய்தார். அதிலிருந்து ஜனங்களை கர்த்தர் ரட்சித்து அபிஷேகித்து ஸ்நானம் பண்ண கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சோத்திரம் பேராவூரில் இருந்த சோத்திர பழனியம்மா என்ற எஸ்தரம்மா அவர்களையும் இந்த ஊழியத்திலிருந்து சோத்திர அவர்கள் ஊழியத்திற்கு தலைமை ஊழியத்திற்கு அவர்கள் கடந்து போய் ஊழியம் செய்து வருகிறார்கள். அதை நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். அந்த ஊழியத்திலே துவங்க நாளிலே ஸ்தோத்திரம் விசுவாச ஊழியத்தை நாள் தான் துவங்க ஆண்டவர் உதவி செய்தார். அப்போது ஸ்தோத்திரம் பாஸ்டர் அவர்கள் சொன்னாங்க, அன்புதாஸ் பாஸ்டர் அவர்கள் சொன்னாங்க, ஸ்தோத்திரம் இந்த ஊழியம் ஆரம்பிச்சாச்சு. வடக்கு தெரு என்ற இடத்துல ஒரு ஊழியம் இருக்கிறது. அந்த ஊழியத்தில் அவங்க சொன்னாங்க, அதிலிருந்து நீ எந்த பொருளும் இங்கே வரக்கூடாது, கர்த்தர் உன்னை நடத்துவார் அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து சோத்திரம், இந்த ஊழியர் அந்த ஊழியம் ஆரம்பிக்கும் போது சோத்திர பாஸ்டர் தான் எல்லா ஊழியம் மூணு நாள் கூட்டம் மூணு நாள் ஊழியங்களை வைத்து முழு செலவு அவங்க தான் எடுத்துக்கிடுவாங்க. சோத்திரம், நான் என்னுடைய ஊழியத்தில் அப்படி செய்யலை. நான் கேட்கும்போது பாஸ்டர் சொன்னாங்க, உன்னை நடத்துவார் கர்த்தர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, அறியாமல் கேட்டுட்டேன். சோத்திரம், அவர் உன்னை நடத்துவார்னு சொன்னாங்க. நாலு வருஷம் கழிச்சு ஒரு மாதம் நான் எழுநூறுவா கொடுத்தாங்க. வீட்டு வாடகை ஆயிரத்தி எண்ணூறு. ஆனால் நான் எங்களுக்கு ஸ்தாபனத்திலேருந்து கொடுத்தது எழுநூறுவா தான். நாலு வருஷம் கொடுத்தாங்க. அப்போ பாஸ்டர் சொன்னாங்க, சோத்ரா, நீ இந்த எழுநூறுவாவோட நீ வாங்க மாட்டேன்னு நினச்சேன், நீ வாங்கிட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்தது. கர்த்தருக்கு சோத்திரம், நம்ம தெரிஞ்சிருந்தா அந்த அதையும் வாங்காமல் கர்த்தர் நடத்தியிருப்பார். அல்லேலூயா. அதனால் இந்த விசுவாசத்தை பாதையிலே கர்த்தர் சோத்திரம் பாஸ்டர் அவர்கள் இப்படிதான் என்னை அநேக முறைகளிலே கர்த்தர் இந்த விசுவாச பாதையிலே நடத்தியிருக்கிறார்கள். சோத்திரம், எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது என்று அடிக்கடி சொன்னதுனால அவங்களிடத்திலேயோ சோத்திர ஐக்கியத்திலேயோ நான் எதிர்பார்க்காதபடி கர்த்தர் இந்த விசுவாசத்தில் இம்மட்டும் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கள் தேவன் எங்கள் சபைக்கு தேவன் தந்திருக்கிறார் என்றால் ஸ்தோத்திரம், அந்த விசுவாசத்தை சோத்திரம் எங்களுக்கு தேவன் தந்தார். அதில் மனிதர்கள் இந்த ஜனத்திற்காரராக இருந்து சோத்திரம் எங்களோடு இணைந்து சோத்திரம் அவர்கள் விசுவாசத்தின் பாதையில் எங்களை கடந்து வர பண்ணி ஸ்தோத்திரம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்வார் என்று என் வாயில் அடிக்கடி வரும் ஒவ்வொரு ஜெபத்திலையும். அதே போல இந்த பிரதிஷ்டையை ஸ்தோத்திரம் டேட்டு குறித்த பிறகு, இந்த ரூப்பு போட்ட பிறகு ஸ்தோத்திரம் நான் வந்து டேட்டை குறிச்சிட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதினெட்டாம் தேதி வந்து ஸ்தோத்திரம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதியிலே ஸ்தோத்திரம் ரூப்பு போட்ட பிறகு அதை குறிக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். எனக்கு இந்த ரூப்பு போடுற விஷயத்தை ஏழரை லட்ச ரூபா ஆயிடுச்சு. ஸ்தோத்திரம். அந்த நாட்களில் ஸ்தோத்திரம் கொஞ்சம் ரூபாய் தான் இருந்தது. நான் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானங்கள் இருந்தேன். நான் மைக்கு பிடிச்சி சாட்சி சொல்லும்போது, அப்பா உங்கள் நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே, அதை நான் சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தேன். எத்தனையோ என் விசுவாச பிள்ளைகள், என் மேல் அன்பாக இருக்க பிள்ளைகள் சொன்னாங்க, லட்சங்கள் இருக்கு பாஸ்டர், நாங்கள் தர்றோம், நீங்கள் அப்புறம் தாங்கன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு சோதனைகளும் எனக்கு வந்துச்சு. சோத்திரம். அதில் என் மனைவி ஸ்திரமாக நின்றார்கள். இதுவரை நடத்தின தேவன் நம்மளை நடத்துவார்ப்பான்னு சொல்லி எங்களை கர்த்தர் நடத்தி கர்த்தர் கிரியை செய்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னுடைய பாஸ்டர் அவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் அந்த விசுவாசத்திலே போவாங்க. யார்கிட்டையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. கன்வென்ஷன், இந்த கடந்த கன்வென்ஷன்லனா ஸ்தோத்திர காசு இல்லை, அதுக்கு முந்தின கன்வென்ஷனில் பாஸ்டர் இடத்துல காசு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஸ்தோத்திரம். அவங்க எல்லாரும் கேட்குறாங்க, இவ்வளோ ரூபா வேணும், ம-, மண்டையாடிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஸ்தோத்திரம் பல லட்சங்கள் ஸ்தோத்திரம் தேவைகள் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் எல்லாத்தையும் தேவன் சந்திக்கிறதை நான் பார்த்தேன். அல்லேலூயா. இதை பார்க்க பார்க்க எனக்குள்ள விசுவாசம் பெருகினது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஸ்தோத்திரம். அண்ணன் வின்சென்ட் செல்வகுமார் அவர்கள் ஒரு இங்கே வந்தபோது சொன்னார்கள், என்னை பாஸ்டரை பார்த்து பொன்முடியை ஒரு ஊழியக்காரனாக ஆக்கிட்டீர்களே அப்படின்னு சொன்னார்கள். அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இடத்துக்கு அடிக்கடி இந்த புக்கு சம்மந்தமாக போய் வருவேன். நான் எப்படி நடந்திருக்கேன்னு தெரியல, அண்ணன் அதை பார்த்தனால தான் இப்படி இருந்த ஆள் இன்னைக்கு இப்படி இருக்கிறாரேன்னு சொல்லி அப்படி சொன்னாரோ தெரியல. அங்கே அந்த சாட்சி எனக்கு சொன்னார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதனால இம்மட்டும் இந்த இதை போட கர்த்தர் உதவி செய்தார். அதுபோல் ஒரு லட்சம் பாக்கி இருந்தது இந்த கம்பி கட்டு கடையில், ஒவ்வொன்றையும் கர்த்தர் செய்து முடித்தார். இந்த நான் மைக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பாக்கி இருந்துச்சு, அதையும் கொடுக்க நேற்று கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வீட்டை கட்டுவதற்கும் ஒரு பத்து பத்தரை லட்சம் ரூபாய் தான் ஸ்தோத்திரம். அதையும் தேவன் சந்தித்தார். ஒரு ஐம்பதாயிரம் கைமாற்றம் வாங்கியிருந்தேன் ஒரு விசுவாசிட்ட ஸ்தோத்திரம். அதை அதை நான் மன்னிப்பு எடுத்தேன் ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. அதையும் இந்த காலையிலே அவங்களிடத்துல மீதியை கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. ஏன்னா துதி கன மகிமை எல்லாம் என் ஆண்டவர் ஒருவருக்கே போய் சேர வேண்டும். அல்லேலூயா. அந்த நோக்கத்தை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அதேபடி என் தேவன் என்னை கனம் பண்ணினார். அல்லேலூயா. இந்த சோதரம் பிரதிஷ்டை நாள் நெருங்க நெருங்க சோதரம் ஜன்னல் போடவில்லை, சோதரம் டைல்ஸ் போடவில்லை. நான் சொன்னேன் எது இருக்கோ இல்லையோ பிரதிஷ்டை நடக்கும் அப்படின்னு சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடன் வாங்கவே மாட்டேன் என்ற தீர்மானத்தில் ஒரு பாஸ்டர் ஒரு கோடி ரூபாய் வைத்து நான் செலவு பண்ண எல்லாம் செய்தேன். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் நான் கடன் வாங்கினேன். அது என்னால் குறுக்க முடியலை, தயவு செய்து நீங்கள் வாங்கிறாதீங்கன்னு சொல்லி என்னையை செய்துட்டார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அதெல்லாம் எனக்கு ஒரு பலனாக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. காரணம் என்னன்னா, எங்களுடைய விசுவாச பிள்ளைகள் அவர்கள் பட்ட சரீர பாடுகள் சொல்ல முடியாத அவ்வளவு விசுவாச பிள்ளைகள். சோத்திரம். எனக்கு தேவன் தந்த விசுவாச பிள்ளைகளை நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சோத்திரம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த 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 இடத்துல நீங்கள் செவரை தொட்டு சொல்லணும், இதில் எனக்கு பங்கு இருக்குன்னு சொல்லணும். அல்லேலூயா. அதுபோல் சோத்திர இட விஷயத்திலும் சரி எங்கள் விசுவாச பிள்ளையுடைய எல்லாருடைய பங்கு இருந்தது. பல லட்சம், எட்டு லட்சம் கொடுத்த ஒரு சகோதரியும் இருக்கிறார்கள், ஒரு லட்சம் கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள், ஆயிரம் கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லாரும் கொடுத்து தான் இந்த இடத்தை சோதரர் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜூலை பதினாலாம் தேதி வாங்க ஆண்டு உதவி செய்த மாராதா திருச்சபையை சேர்ந்த பாஸ்டர் ராஜ்குமாருடைய விசுவாசியா இருக்கிற பாஸ்கர் ஐயா வந்திருக்கிறார்கள், குடும்பமாக வந்திருக்கிறார்கள். அவர் தான் இந்த இடத்தை காட்டினார்கள். பாஸ்டர் இடத்துல நான் சொன்னேன், சோதரர் நான் வருகிறேன் பார்க்கிறேன்னு சொன்னாங்க. ஜெபம் பண்ணணும். பாஸ்டர் அவர்கள் வந்து பணம் தான் தரமாட்டார்கள், சோத்திரம் சொல்ல தான் செய்வார்கள், அதுதான் தேவ சித்தம் அப்படின்னு சொன்னேன். மும்பையிலேருந்து அவங்க வந்தாங்க, சொன்னாங்க, எனக்கு பிடித்திருந்ததுன்னு சொன்னாங்க. அல்லேலூயா.
நான் அவட சொன்னேன், தூரமா இருக்கே, அது எனக்கு தெரியாது, இடம் மாற்றப்பட வேண்டும் சொன்னார்கள். அந்த விசுவாசத்தின்படியே இந்த இடத்துல சோதரம் இங்கே இந்த சர்ச்சு வந்த பிறகுதான் இந்த செய்தமால் சிபிசி ஸ்கூலே வந்தது. அல்லேலூயா. அவர்கள் மூலமாக கரண்டுகள் காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடித்தார். ஏன் நான் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன் என் என் ஆண்டவர் மாத்திரமே இதை செய்தார். அல்லேலூயா. அவரால் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்பதை சோத்திர என்னுடைய ஊழியங்களிலே கர்த்தர் நிறைவேற்றி வருகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய விசுவாச பிள்ளைகளுக்காக நீங்கள் யாவரும் நாங்கள் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். வயதானவர்கள் தான் இதில் அதிகமாக பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு சில பேர் சொல்லலாம், அவங்களாம் அந்த அதிகமாக கொடுத்தவங்களுடைய பேர் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் அந்த இடத்துல சொல்ல முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் நான் போய் அநேக ஊழியங்களை போய் பிரசங்கம் பண்ண ஊழியங்கள் அதிகமாக செய்ததில்லை. ஆனால் சோத்திரம் இந்த எலக்ட்ரிக்கல் வேலைகளை செய்வேன். இரவும் பகலும் பாராமல் சில ஊழியங்களிலே நான் செய்திருக்கிறேன். அதை கர்த்தர் அறிவார். அல்லேலூயா. நான் சொல்லும்போது நான் சொன்னேன், ஆண்டவரே, நான் ஜெப வீடு கட்டும்போது நான் வேலை செய்ய மாட்டேன். அதுபோல் சோத்திரம் அந்த பொருட்களை நான் வாங்க மாட்டேன் என்று சொன்னேன். அதே போல் இந்த நாளிலே சோத்திரம் உங்களுக்கு தர்மசேகர் தெரியும், அவனை கொண்டுதான் அவன் தான் இதில் நான் ஒரு கீரலோடு நான் போடலை, ஒரு ஸ்குருவோட போடலை. தோத்திரம் எல்லாத்தையும் ஆண்டவர் என்னுடைய பிள்ளைகளை கொண்டே கர்த்தர் செய்தார். அது மாத்திரமல்ல, இந்த எலக்ட்ரிக்கல் இந்த எலக்ட்ரிக்கல் பொருட்கள் இது முழுவதையும் என்னுடைய இந்த சபையினுடைய முதல் பலனாய் இருக்கிற சுகன்யா அப்படி ஆனந்த் அந்த குடும்பத்தார் மூலமாக இந்த முழுவதையும் தேவைகளை தேவன் சந்தித்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த பிரதேசத்துக்காக நான் ஜெபம் பண்ணும்போது ரொம்ப இந்த ஜன்னல்லாம் பழைய ஜன்னல் தான், காசு கிடையாது. சோத்திரம் கடன் வாங்கக்கூடாது என்ற ஒரு தீர்மானம் இருந்ததுனால பழைய ஜன்னல் தான் கிடைக்க ஆண்டு உதவி செய்தார். நம்முடைய பீட்டர்சன் பாஸ்டருடைய மகன் அதில் பிரயாசப்பட்டு நிறைய காரியங்களை அவர் செய்தார். அவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் நன்றியை செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சோத்திரம் இந்த கனகராஜ் ஐயா அவர்கள் வந்துதான் இந்த பிளான், இந்த வீடும் இந்த சர்ச்சுடைய பிளான் பாஸ்டருடைய கேட்டு அதன்படி அவரிடத்தில் சொல்லி அதன்படி தான் இது உருவாக்கப்பட்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த பிரதிஷ்டை நாள் தெரிந்த ஸ்தோத்திரம் அறிவித்த பிறகு ஸ்தோத்திரம் ரொம்ப பயமாக இருந்தது. நெருங்க நெருங்க நெருங்க, ஏன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு ஏன்னா சில காரியங்கள் செய்து தான் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டியதாக இருந்தது. சோத்திரம் பிரதிஷ்டை செலவு மாத்திரம் சாப்பாடு ஒரு லட்சம் ரூபா ஆகும். சோத்திரம் இப்படி பல தேவைகளோடு தான் இருந்தபோது பயமாக இருந்துச்சு. சோத்திரம் ஒரு வசனம் வந்தது, பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இப்படியும் செய்வாரா அப்படி சொல்ற அளவுக்கு இந்த ஊழியங்களுடைய இந்த பிரதிஷ்டை செலவை தேவைகளை அன்னன்னைக்கு தேவைகளை தேவன் சந்தித்து கொண்டிருந்தார்.
ஸ்தோத்திரம். எதற்காக சொல்றேன்? தேவனுடைய மகிமைக்காக மாத்திரம் நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. நானும் எங்களுடைய திருச்சபையும் சேர்ந்து ஸ்தோத்திரம் இந்த ஊழியர்கள் நிறைவேற்றுவதற்கு என்னுடைய மனைவி தந்த மனைவிக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம் எனக்கு கொடுத்த ஸ்தோத்திர கிருபாசன ஐக்கியம், ஸ்தோத்திரம் என்னுடைய சோதர கிள ஊழியர்கள் அவர்கள் எல்லாரும் இப்போ இதில் என்ன சொல்லணும்னா, அந்த கொடுத்த கொடுத்துருப்பாங்கல்ல அது சொன்ன ஏழை முதல் பணக்காரவர்கள் இதில் இந்த ஊழியத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னுடைய கிளை ஊழியர்கள் அநேகர் இதில் ஸ்தோத்திரம் கொடுத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு ஊழியக்கார ஐயா ஸ்தோத்திரம் அனுப்பிட்டு சொல்லவே இல்லை கடைசி வரை. அவருடைய நம்பர் வைத்து தான் இவர் அனுப்பியிருக்கிறார். நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணினேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த அளவுக்கு என்னுடைய ஐக்கியத்தின் சார்பாகவும் தேவன் இம்மட்டுமாக செய்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. தொடர்ந்து இந்த கட்டட வேலைகளுக்காக பிரயாசப்பட்ட ஸ்தோத்திர தர்மசேகர் அவருடைய அப்பா வந்திருக்கிறார்கள், அவருடைய அம்மா, அவருடைய தங்கச்சிமார்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்காக, அந்த ஐயா பேர் முத்துசாமி, ஸ்தோத்திரம், அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நானும் ஸ்தோத்திரம் பணிவிட வேலைகள் செய்திருக்கிறேன் மும்பை பட்டணத்தில் இருக்கும்போது. அதெல்லாம் தாண்டி ஸ்தோத்திரம் இரவும் பகலுமாக அவன் வேலை பார்த்ததை யாருமே எல்லாருக்கும் தெரியும் அவனை பற்றி. ஆனால் இப்படி ஒரு பையனை ஸ்தோத்திரம் ஐயா முத்துசாமி ஐயா பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். இப்படி நான் ஸ்தோத்திரம் வேலை பார்க்கிற ஒருத்தரை பார்க்கவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க வீட்லேயும் ஸ்தோத்திரம் சில நேரம் தான் திட்டுவாங்க, முன்னெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய ஊழியர் பா பாஸ்டருக்கு பிடிக்கும், ஆனந்தையாவுக்கு பிடிக்கும், ஸ்தோத்திர கிளை ஊழியர்கள் எல்லாருக்கும் அவனை பிடிக்கும். எது இருந்தாலும் அவன்கிட்ட தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருடைய இருதயங்களையும் உலக பிரகார காரியங்களையும் என்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி ஒரு பையன் வாலிப பையன் கிடைக்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சோத்திரம் என் பெத்த பிள்ளையோடு அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சோத்திர வேலைகளை, இந்த வேலைகள் எல்லாமே பெயிண்டிங் வேலை, வயரிங் வேலை, சோத்திர டைல்ஸ் வேலை எல்லாத்திலையும் இணைந்து செய்த ஆண்டவர் உதவி செய்தார். அவர் அவனுடைய குடும்பத்தினுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபிக்க முடியாது நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்னும் ரட்சிக்கப்படாத சண்முகம் என்ற அவர் அவருடைய சோத்திர குலத்தொழில் ஒரு ஆசாரிய தொழிலாக இருந்தாலும் அவருடைய மெயின் வந்து சோத்திர சென்ட்ரிங் இன்ஜினியர். சோத்திர அவர் வேலை பார்த்த விதங்கள் என்னுடைய விசுவாச பிள்ளைகளுக்கு தான் தெரியும். அவர் ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. ஸ்தோத்திரம். அதனால் அவர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுவனே, நீங்கள் பண்ணக்கூடாது என்று சொல்லி ஜெபிச்சோம். அதனால் இது வரைக்கும் அவருக்கு இன்னும் பண்ணலை. இதில் இந்த ரூப்பு போடும்போது அவர் நின்று வேலை பார்த்த விதம் எல்லாருக்கும் பயமாக தான் இருக்கும். ஏன்னா வேலை செஞ்சுட்டே இருப்பார், நெஞ்சு வலி வந்துடும், திரும்ப கீழே இறங்கி வந்துடுவார், கொஞ்ச நேரம் தண்ணியை குடிப்பார், சூதனை திரும்ப ஏறி போவார். ஒரு சோத்திர மரணத்தோடு தான் இந்த இந்த ரூப்பு காரியத்தை நின்று செய்தார் அவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் இப்ப சபையில் இடையில வந்து கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய குடும்பத்துக்காக ரட்சிக்கப்பட்டிருக்கார். நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். அவருக்கு நான் பணம், அதாவது பணம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் அவர் செய்தது கூலிக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு இரவும் பகல் வேலை பார்த்திருக்கிறாரு. இந்த ஸ்தோத்திரம், இந்த ஜன்னல் காரியங்கள், மற்ற அந்த ஆசாரி வேலைகளையும், இந்த சோதர கபோர்டை ஒரு இந்த பீடம் அவர் தான், அந்த காணிக்கைப்பட்டி எல்லாமே அவரே செய்து சோதரர் யாரும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் வாட்டுக்கு செய்துக்கிட்டே இருப்பார். பணத்துக்காக அவர் செய்ததே இல்லை. அல்லேலூயா. அவருடைய ரட்சிப்புக்காக அந்த ஹார்ட் ஆபரேஷன் அவருக்கு பண்ணக்கூடாது. சோதரர் அவருக்கு வாக்குத்தத்தம் இந்த வருஷத்தில் கொடுக்கும்போது என் ஜனமாக இருப்பார்கள் என்று அந்த வாக்குத்தத்தம் தான் வந்திருக்குது. அவரை ரட்சிப்பேன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சோதரன் நான் அந்த வீட்டில் எனக்கு இருக்கும்போது தர்மசேகரை போல சோதரம் இதய பாரத் என்ற அந்த பாரத் சகோதரனை கர்த்தர் தமிழ் சகோதரன் வழியாக கர்த்தர் எனக்கு தந்தார். பணிவிடை வேலைகள் இவன் எப்படி இருந்தானோ அப்படியே தான் அவன் இருந்து வேலை செய்தான். கொஞ்சம் தூரமாக கடந்த காலங்களை போய் அவன் காணப்பட்டால் இந்த நாட்களில் என்னுடைய வீடை சோத்திரம் அந்த முழுவதும் அவன் வந்து காசே வாங்க போட்டு கொடுத்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். இதுவும் பேருக்கு தான் வாங்கியிருக்கான் காசு. சோத்திரம் நான் கட்டாயப்படுத்துறதுனால தான் வாங்கினேன். இந்த சர்ச் முழுவதும் ஒத்த ஆள் தான் அவன் தான் போட்டிருக்கான். அவனை கர்த்தர் உயிர்ப்பிக்கும்படியாக அவர் மனைவி வந்திருக்கிறார்கள். வயிற்றிருக்கிற பிள்ளையையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் யாவருமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னோடு பயணித்த என்னுடைய விசுவாச பிள்ளைகள் பஞ்சவர்ணமாக்காக, பிச்சையம்மா சகோதரிக்காக, சோதர குமாருக்காக, இன்னும் சோதரம் பெயர்கள் சொல்ல விரும்ப சோதர கோவிச்சு கொள்ளாதீங்க. சோதர எல்லா விசுவாச பிள்ளைகளும் என்னோடு பயணித்திருக்கிறார்கள். சோதரம் ரொம்ப கடினமாக அவர்களை நான் நடத்திருக்கேன். இந்த பிச்சையம்மா சகோதரி பஞ்ச மூத்த விசுவாசிகள் இந்த சபையை விட்டு அவர்கள் போனது கிடையாது. கர்த்தருக்கு சோதரம் உண்டாவதாக. அவர்களுக்கு அவருடைய குடும்பங்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படியாக சோதரம் கேட்டுக்கொள்கிறேன். நான் என்னுடைய சாட்சியிலே தவறுகள் இருந்தால் நீங்கள் மன்னிக்கும்படியாக கேட்டுக்கிறேன். கர்த்தர் சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Yeah.